இடி மின்னல் காதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
கலக்கலான hospital drama Hotstar specials Heart Beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number 1 travel brand.
Perambalur பாராளுமன்ற தொகுதி IJK வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது தொண்டர்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். வரும் தேர்தலில் தன்னை தேர்ந்தெடுத்தால் நிச்சயமாக ரயில்வே திட்டம் நிறைவேற்றப்படும் என கூறினார். தொடர்ந்து 1200 மாணவர்களுக்கு இலவச உயர்கல்வி திட்டம் தொடரும் எனவும் 1500 குடும்பங்களுக்கு இலவச மருத்துவம் வழங்கப்படும் எனவும் டாக்டர் பாரிவேந்தர் வாக்குறுதி அளித்தார். மேலும் கல்லாற்றில் தடுப்பணை, அரசு ஜவ்வரிசி ஆலை, அரசு தொழிற்பயிற்சி நிலையம் உள்ளிட்ட கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என கூறினார்.
இந்த 4 நகரங்களையும் இணைக்கிற ரயில் பாதை வேண்டும் என்று 50 ஆண்டு காலமாக காமராஜர் காலத்திலிருந்து இங்கே முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். எத்தனையோ எம்பிக்கள் வந்தார்கள், போனார்கள், முயற்சியும் செய்தார்கள், முடிவில் நடக்கவில்லை. இதையெல்லாம் கேள்விப்பட்டு இதை எப்படியாவது செய்து கொடுக்க வேண்டும் இந்த பகுதியில் என்று சொல்லி மரியாதைக்குரிய பாரத பிரதமரை சந்தித்து 3 முறை சந்தித்தேன். இதற்காக modi அவர்களை, நிதி அமைச்சர் அவர்களையும் ரயில்வே அமைச்சர் 2 பேரையும் தொடர்ந்து சந்தித்துக் கொண்டே இருந்தேன். அங்க இருக்கிற மந்திரிகளை என்னை பார்க்கும்போது என்ன சார் பெரம்பூர் ரயில்வே திட்டமாம்பாங்க. அந்த அளவுக்கு இது எப்படியாவது செய்து முடிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து இந்த அமைச்சரை தான் சந்தித்தேன். அவர்களை பார்க்கிற போது எனக்கு ஒரு கசப்பான அனுபவம் தான் கிடைத்தது. சார், அது சரியாக செய்ய விரும்புகிறோம் என்றாலும் கூட அதற்கு 1000 கோடி செலவாகும். 1000 கோடி முதலீடு செய்தால் திரும்பி எதுவும் வராது என்று சென்ட்ரல் கவர்மெண்ட், modi அரசும் மற்ற அமைச்சர்களும் முடிவெடுத்து விட்டார்கள். இருந்தாலும் கூட நான் அதை எப்படியாவது செய்தாக வேண்டும் என்ற அடிப்படையில் திரும்ப திரும்ப அவர்களை பார்த்து, இல்லை, ஒரு ஜனநாயக நாட்டில் லாப நஷ்ட கணக்கு பார்க்கக்கூடாது. ஏதோ பஸ் விடுறாங்க, முதல்ல நஷ்டம் வரும், கொஞ்ச நாள் ஓட்டுனா மக்கள் ஏற ஆரம்பிப்பாங்க, அப்புறம் இந்த லாபம் வந்துடும். அது மாதிரிதான் ரயிலும். அதனால் இந்த கணக்கெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாரத பிரதமர் சொன்னேன், இல்லை எப்படியாவது நீங்கள் செய்தாக வேண்டும் என்று சொல்ல, சரி என்று சொல்லி என்னுடைய நட்பின் அடிப்படையில், தொடர்பின் அடிப்படையில், எங்களுக்கு இடையே இருக்கிற அந்த பொருளின் அடிப்படையில் சரி என்று சொல்லி இப்போது சர்வே நடந்து கொண்டிருக்கிறது. வருகிற 2024 நிதியாண்டில் அதற்கான நிதி ஒதுக்கப்படும் என்றும் சொல்லியிருக்கிறார். ஆகிய உறுதியாக என்னுடைய காலத்தில் யாரும் முடிக்காத 50 ஆண்டு காலம் கிடப்பிலே இருக்கிற இந்த ரயில்வே திட்டத்தை உறுதியாக செய்து தருவேன் என்பதை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
இடி மின்னல் காதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
கலக்கலான hospital drama Hotstar specials Heart Beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number 1 travel brand.